Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு. வேலைக்கு ஆள் இல்லாமல் இந்த வேலை செய்து போட்டு ஒரு பிளேண்டியாக குடிப்போம் வந்து வாங்க கேமராக்காரன் வந்தார். பக்கண்டு சரி ஒரு வீடியோவை தட்டுவோம். பிடிக்கிறது கஷ்டம் தானே. எங்களோட கமலக்கண்ணன் எத்தனை கேமராக்காரன் நான் வச்சுருந்தேன். இன்றைக்கு வச்சுக்கிற கேமராக்காரன் எங்களோட கமலக்கண்ணன். சரிதானே? பிளேண்டியாக புறவும் குடிப்போம். சொல்ல மறந்து வரேன். இந்த படம் 24ஆம் தேதி சல்லியர்கள் எங்கட கதை எங்கட கள மருத்துவர்கள் எப்படி வேலை செய்ய வேண்டதை எடுத்துக்கணும். 24ஆம் தேதி 2 மணிக்கு ஒரு ஷோ, 4 மணிக்கு ஒரு ஷோ. நானும் வருவேன், நீங்களும் வாங்கோ. இதில் ஃபுல்லாக டீட்டெயில் இருக்குது பாருங்க. வேணுமெண்டா நான் சைடில் அந்த ஃபோட்டோவை போட்டும் போடுறேன். பிறகு ஃபோன் அடிக்காமல் அந்த அட்ரஸை பார்த்து சவுத் ரைஸ்லிப்பில் எங்கன்னு சொன்னால் நம்பர் 10 ஸ்டோன்ஃபீல்டு வே ரைஸ்லிப். சரிதானே? கேமராக்காரண்ண அடியா அடியா காட்டுங்க அடியோக்கா. போராளி பிள்ளைன்னா மாதிரியா அப்புறம் போராளி பிள்ளைன்னு சொல்லி அப்புறம் அதுக்கும் கொமெண்ட் சொல்லுவீர்கள். கடைகளை போவோம், கடைகளை படிகள் பிரித்து மேயிறாங்க. வாங்க என்னென்ன இருக்குன்னு சொல்லி காட்டுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் கேமராக்காரனை காட்டுங்க. காட்டுப்பண்டி வெட்டி குமிச்சு வச்சுக்கிறோம். சரியா? முதலுக்காக கேட்ட நீங்கள் கந்த சஷ்டிக்கு தான் நீங்கள் ஆஃபர் கொடுத்த நீங்கள் ஏன் இப்போ எங்களுக்கு ஆஃபர் தார இல்லையண்டு. நான் உங்களுக்கு ஆஃபர் தாரேன். இப்போ பண்டி சரியோ? பண்டி என்ன விலை தெரியுமா? பண்டி என்ன விலை தெரியுமா? பண்டி வெறும் 5 பவுன் தான் கிலோ. இந்த ரேயில் மட்டும் வெட்டி பேக் பண்ணி கேட்டால் 6 பவுன்ஸ். பிறகு கேட்காதீங்க, இதை 6 இது கேட்காதீங்க. இது வெட்டி பேக் பண்ணி வச்சுக்கிறபடியா இது இந்த ரே எல்லாம் சேர்த்து இது 6 பவுன். இந்த பேக் பண்ணி இருக்கிற வண்டி 6 பவுன். இதில் இருந்து உங்களுக்கு வட்டி தாரான்னு சொன்னால் 5 பவுனுக்கு எத்தனை கிலோவும் வட்டி தரலாம். அதுக்காண்டி ஒரே நேரத்தில் வந்து 50 கிலோவை சின்ன சின்னதாக வட்டி தாரான்னு சொல்லி கேட்குறதில்ல, மனச்சாட்சியாக கேட்கணும். படி வட்டி தருவாங்க. அப்படி 50 கிலோ எல்லாம் வேணுமென்னு சொன்னால் முன்னுக்கே ஓடுற கொடுத்தீங்கன்னா வட்டி வைப்பாங்க. சரி தானே? வட்டி வைப்பாங்க. படியில் வேலை செய்கிறாங்க, அவங்கள டிஸ்டர்ப் பண்ண இல்லை. காட்டுறேன். மர இறைச்சியை பாருங்கோ. மர இறைச்சி என்ன சிகப்பாக இருக்குன்னு பாருங்கோ. சரிதானே? மர இறைச்சி எப்படி ஃப்ரெஷ்ஷாக சிகப்பாக இருக்குன்னு பாருங்கோ. மர இறைச்சி. இஞ்சால மான் இறைச்சி பாருங்கோ, மான் இறைச்சியை. சரிதானே? எங்கட ஆட்டிறைச்சி பங்கு, ஆட்டிறைச்சி பங்கு எல்லாம் ஈரல் இதயம் எல்லாம் வச்சு எப்படி வெட்டி சூப்பராக இருக்குது ஆட்டிறைச்சி பங்கு. அதே மாதிரி இஞ்சால ஆட்டு தலை அப்படியே முழுசாக தலையை வெட்டி மூளையெல்லாம் வச்சு சூப்பராக பேக் பண்ணியிருக்கிறாங்க. வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். அண்ணா இது வேணுமாண்ணே? வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குது. அதே மாதிரி அவிச்ச குடல் பேக் பண்ணி இருக்குது. அவிச்ச குடல் மணிக்குடல், எங்கள்கிட்ட மணிக்குடல் இருக்குது. இது அரை கிலோ பேக், 1 கிலோவும் இருக்குது. எத்தனை கிலோ வேணாலும் இருக்குல்ல, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது மணிக்குடல். சிறுகுடல்னு சொல்கிறோம் மணிக்குடல். அதே மாதிரி சிவரொட்டி, ஸ்பிளின் சிவரொட்டி. உண்மையாக இதை பற்றி நான் ஒரு விளக்கமாக சொல்லணும் இந்த சிவரொட்டின்றதை. சிவரொட்டி இரத்த சோகை உள்ளாக்கள், தமிழ்நாட்டுக்காரருக்கு தான் இந்த சிவரொட்டியில் உண்மையாக கணக்கு விஷயம் தெரியும். இதில் இரத்த சோகை உள்ளாக்கள், குருதி சம்பந்தமான வருத்தம் உள்ளாக்கள், இவைக்கெல்லாம் பெஸ்ட் சுவரொட்டி. பொம்பளை பிள்ளைன்ற இந்த ஓவர் ப்ளீடிங் பிரச்சனை, இவைக்கெல்லாம் சூப்பரான ஐட்டம் சுவரொட்டி. இது எல்லா நாள்லையும் கிடைக்காது, இந்த கிழமை வந்திருக்குது சுவரொட்டி. அதே மாதிரி மாட்டிறைச்சி இருக்குது. மாட்டிறைச்சி எலும்போட இருக்கா தம்பி? ஓ ஓகே, மாட்டிறைச்சி எலும்போட இருக்கா? வாங்க, நீங்கள் வாங்க.
இல்லை, நான் வேலை இலக்கு எவ்வளோ அது?
எதென்ன?
தலை தலை.
தலைக்கறியா? 7 பவுன். பட் ஓகே, வாங்க நீங்கள்.
நான் வெள்ளிக்கிழமை.
சரிதானே? அதே மாதிரி மாட்டிறைச்சி எலும்போடையும் இருக்குது, போன்லெஸ்ஸும் இருக்குது, மான்றைச்சி இருக்குது, மாட்டின் ஈரல் இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு. மாட்டீரல், ஆட்டீரல், ஆட்டின் ஈரல் இதயம், மற்றது நார்மல் பேபி சிக்கன், அந்த இதுகள். வேறு என்ன இருக்குது உங்களுக்கு சொல்கிறதுக்கு? தம்பியா கலந்தாங்களா? டே இந்தா டீ தான். அப்படியே கேமராக்கார அண்ணன் அவங்க வேலை செய்யட்டும், நீங்கள் அப்படியே உள்ளுக்கு காட்டுங்கோ, அப்படியே காட்டுங்க உள்ளுக்கு. வாங்க கேமராக்கார அண்ணன் உள்ளுக்கு. பண்டி எல்லாம் வந்து இந்த 5 கிலோ 10 கிலோ இல்லை, 100 கிலோவும் இல்லை, நியர்லி 1000 கிலோ பண்டி வந்திருக்குது. பாருங்கோ எவ்வளோ பண்டி வந்திருக்கண்டு. அங்கால ஊராடு அப்படி ஜிம்முக்கு போன மாதிரி ஊராடு வந்திருக்கு. ஏன்னா அவ்வளோ நீட்டாக வந்திருக்கு ஊராடு க்ளீன் பண்ணி. இஞ்சால மான்மரையை காட்டுங்க, இந்த மூலையில் மான்மரை, இந்த மூலை இதுதான். இதுக்குள்ள அந்த சின்னனா உள்ளது மான், பெருசாக உள்ளது மரை. இந்த காட்டுறேன், இது மரை, இது மரை, அந்த பின்னால் நடக்கிறது மான். சரிதானே? ஷோ வந்து போட்டு காட்டுங்க. இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக, இது ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரெஷ் இல்லையான்றதுக்கு இந்த கலரையும் இந்த இறைச்சியையும் பிடிச்சி பார்த்தீங்கன்னா தெரியும். பழைய இறைச்சி என்ன இப்படி இருக்காது, நொத நொதன்னு இருக்காது, ரீ போயிருக்கும். இன்றைக்கு வந்தபடியாக அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். இங்கே தெரியுதா? ஃப்ரெஷ்னஸ் தெரியும் நினைக்கிறேன். ஃப்ரெஷ்னஸாக பாருங்கள். இது மர இந்த லேக், அங்கால ஒரு மான் கிடக்குது. தேவையான அளவுக்கு ஸ்டாக் வந்து இருக்குது, வருது. இது நீங்கள் எத்தனை கிலோ வேணுமென்றாலும் எடுக்கலாம். மான் மர பண்டி, பண்டி தான் ஸ்பெஷல் ஆஃபர். ட்ரேயில் பேக் பண்ணி தான் மட்டும்தான் 6 பவுன். உங்களுக்கு எத்தனை கிலோ வேணாலும் சின்ன நான் வட்டி கேட்டாலும் வெட்டி தருவாங்க. கேட்டிங்கன்னா வெட்டி தருவாங்க. எல்லாம் ஓடுறெல்லாம் வெட்டி பேக் பண்ணி இல்லாமல் இருக்குது. அவ்வளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குது. பங்குரச்சி வேணுமா, மான் வேணுமா, மரம் வேணுமா, முயல், காட்டு முயல் எங்கள்கிட்ட முயல் இருக்குது. வளர்ப்பு முயல் இல்லை, காட்டு முயல். காட்டு முயலும் இருக்குது, காட்டுக்கோழி இருக்குது. எல்லாத்தையும் தூக்கி தூக்கி உங்களுக்கு காட்டினா நீங்களும் போர் அடிச்சு போயிடும், என்னடா ஒரே விஷயத்தை கேட்குறாண்டு. அவ்வளவுக்கு சூப்பராக இருக்குது. வாங்கோ, வந்து ட்ரை பண்ணி பாருங்கோ. ஸ்பெஷலாக பண்டி ஆஃபர் போட்டுருக்கிறேன். விரத நேரத்தில் ஆஃபர் போட்டோன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணீங்க. இப்போ விரதம் முடிஞ்சு ஆஃபர் போட்டிருக்குது. எத்தனை கிலோ வேணுமென்றாலும் வாங்கலாம். அங்கால ரெண்டு ஸ்டாஃபும் அப்படியே பல்ல பல்ல நிரப்புறாங்க. நீ என்னடா ஆஃபரை போட்டுட்டு போவ, இங்கே வந்து 5 கிலோ 10 கிலோ வெட்டுண்டு எங்களை தானடா ஆக்கிரப்படுத்துவாங்களேன்ட்டு அவங்க பல்ல பல்ல நிரம்புறாங்க. என்ன செய்கிறது? டேய் பல்ல நிரம்பாங்கடா, உங்களை லுக் ஆஃப்டர் பண்ணுறேன்டா, டேய் வட்டி கொடுங்கடா. ஆமாம் ஆமாம், தலையாட்டிட்டாங்க தலையாட்டிட்டாங்களோ ஓமனேண்டு. லுக் ஆஃப்டர் பண்ணுறேன்னு சொன்னோன்னே பக்கண்டு ஓமன்ட்டு தலையாட்டுறாங்க. மற்றும்படி நாங்கள் கொஞ்சம் ஆக்கள் வருமானு சொன்னோடனே முகமெல்லாம் மாறி, என்னடா இவன் வெளியே ஆஃபரை போட்டுட்டு இவன் போய் வீட்டில் படுத்துடுவான், இங்கே நாங்களும் எல்லாம் கஷ்டப்படுறதுன்னு சொல்லி அவங்கள மாதிரி தான். என்ன செய்கிற, விடுங்கடா விடுங்கடா, பேசாங்கடா, மனசுக்குள்ள பேசாதீங்க. அவ்வளோ இருக்குது, இல்லாத ஐட்டம் ஒன்றும் இல்லை. மெயினாக இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள், அது யூகேல நீங்கள் இருக்கிற நீங்களா இருந்தால் மாவீரன் நாளுக்கு நான் கடை திறக்க மாட்டேன், அதையும் சொல்கிறேன். அப்புறம் அந்த நோட்டீஸ் எல்லாம் காட்ட மாட்டேன். போன முறை நோட்டீஸ் காட்டி தான் என்ன யூடியூப்பை பிளாக் பண்ணுவாங்க, அதால் காட்ட மாட்டேன். மாவீரர் நாளுக்கும் முள்ளிவாய்க்கால் நாளுக்கும் கடை திறக்க மாட்டேன். முள்ளிவாய்க்காலுக்கும் மாவீரர் நாளுக்கும் கடை திறக்க மாட்டேன். அதோட இந்த படத்தை ப்ளீஸ் வந்து பாருங்க. உங்களை கெஞ்சி கெஞ்சி கேட்குறேன். எங்கட படத்தை கருணாசன் எடுத்துக்கிறார். சல்லியர்கள் வந்து ஒருக்கா எங்கட படத்தை பாருங்க. அதுக்கு பிறகு நீங்கள் யோசிப்பீங்கள், ஓகே உயர்ச்சி இந்த படத்துக்காக ஏன் நின்று காய்ச்சாண்டு. மெயினாக இளம் பிள்ளைகள், இங்கே உள்ள இளம் பிள்ளைகளை வந்து பார்க்க சொல்லுங்க. எங்கட ஈழத்தில் கள மருத்துவர்கள் அல்ல மருத்துவர்கள் எப்படி வேலை செய்தவை என்று சொல்லி விளக்கமாக இருக்குது. என்னடாப்பா கையை வெட்டிட்டீங்களா? ஆ, பழைய காயத்தை சட்டுப்பட்டீங்க. ஆ, நான் பண்டிகை ஓவராக போட்டோன்னா கையை வட்டியோ நீங்கள் லீவை கட்டுறாங்க. ஆல்ரெடி நான் தான் நின்று வேலை செய்கிறேன். அப்புறம் லீவை கட்டு அண்ணா கையை வெட்டிட்டேன் லீவு தான் சொல்லி கேட்காங்க. கையை கொஞ்சம் வெளியே எடுத்து வச்சு வெட்டுங்களாமா? ஆ சரிதானே. வேறு என்ன காய்ச்சி வீடியோ உலக்கையில் இங்கே அந்த படத்தை மெயினாக வந்து பாருங்கள், சூப்பராக இருக்குது. திருப்பி திருப்பி சொல்கிறேன், சல்லியர்கள் படத்தின் பேர் சல்லியர்கள். இந்த யூடியூப் கூகுளில் எல்லாம் அடித்தா வராது. விஐபி ஷோ சவுத் ராய் ஸ்லிப்பில் போடுறோம், வந்து பாருங்க. நானும் பாரன், நீங்களும் வாங்கோ. இந்த படத்தை பார்த்து உங்களோட கருத்தை சொல்லுங்க. எங்களோட கேட்டிய கிளியில் உங்களோட கருத்தை நாங்கள் போடுவோம். இந்த படம் எப்படி, நல்லதா கூடாதா, அல்லது இந்த போராட்டம் மௌனிச்சு 15 வருஷத்துக்கு பிறகு இப்படி ஒரு படம் வந்திருக்குது, எங்களுடைய வரலாறை தழுவி வந்திருக்குது, என்ன மாதிரி உங்களோட ஒப்பீனியன்றதை சொல்லுங்க, போடுவோம் எங்களோட கேட்டிய கிளியில். நீங்களும் எங்களோட கேட்டிய கிளியில் ஒரு அங்கே ஒரு வீடியோவில் வரலாம். வேறு என்ன கதைச்சி வீடியோவுக்கு எல்லாம் முடிக்கிறேன். Keddije Kili இதுவும் எங்கட கதை தான். அதாவது சல்லியர்களும் எங்கட கதை தான்.